Hello guys, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம seventy two wonder tower அங்கே தான் வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா டியான்மென் மவுண்டைன் போயிருந்தோம். நம்ம October holiday trip போயிருந்தோம். ஸோ அதோட வீடியோ தான் இது கண்டினியூ. டே டூவில் வந்து நம்ம டியான்மென் மவுண்டைன் முடிச்சுட்டு அடுத்து நைட் இங்கே வந்தது தான் இந்த வீடியோ. நம்ம இங்கே ரீச் ஆனது பார்த்திங்கன்னா நைட் எயிட் தேர்ட்டிக்கு தான் வந்தோம். வந்து நம்ம எல்லாமே பஸ் பார்க் பண்ணுற இடத்துல எல்லாம் பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மேலே போக ஆரம்பித்தோம். இங்கே மேலே வந்து பாலம் போட்டிருக்காங்க. பாலத்துக்கு மேலே தான் வந்து அந்த மாதிரி இருக்குது. கீழெல்லாம் பார்த்திங்கன்னா பார்க்கிங் ஸ்பேஸு இந்த மாதிரி விட்டுருக்காங்க. நம்ம பார்க்கிங் ஸ்பேஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நடந்து போகிறதுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் வந்து இந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. நம்ம இதில் நடந்து போயிட்டு அப்புறம் மேலே போனால் தான் வந்து அந்த செவன்ட்டி டூ wonder tower அந்த வியூ எல்லாமே நல்லா தெரியுது. போகிற வழியில் பார்த்திங்கன்னா படி ஃபுல்லாக இந்த மாதிரி அவங்க கைவினை பொருட்கள் நிறைய வச்சுருந்தாங்க, எல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. நம்மளும் வந்து மேலே போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்குமே டிக்கெட் எடுக்கணும். இங்கே இங்கே நம்ம வர்றதுக்கு டே டைமில் டிக்கெட் பார்த்திங்கன்னா இருபது ஆர்எம்பி தாங்க ஒரு ஆளுக்கு. அதே இது இந்த நைட் டைமில் நம்ம வர்றதுக்கு ஒரு ஆளுக்கு எண்பத்தெட்டு ஆர்எம்பி. ஏன் நைட் டைமில் இவ்வளோ காஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே நைட்டில் செவன் தேர்ட்டிக்கு மேலே தான் வந்து இங்கே ஷோ ஃபுல்லாக ஸ்டார்ட் ஆகும். நைட் ஒரு லெவன் தேர்ட்டி வரைக்குமே வந்து ஃபுல்லாக ஷோஸு அண்ட் அந்த லைட் வியூவு எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. நைட் ஷோ பார்க்குறக்காக மட்டும்தான் இங்கே எல்லாருமே வருவாங்க. இன்றைக்கி வந்து நிலா வியூவுமே நல்லா இருந்துச்சு. மேலே சுற்றியும் பார்த்திங்கன்னா நிறையா சாப்பிட்ற கடை இந்த மாதிரி கடைகள் தான் இங்கே அதிகமாக இருக்குது. நாங்கள் போனது அக்டோபர் ஹாலிடேங்கிறதுனால கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்துச்சு. இங்கே ஷோ பார்த்திங்கன்னா மண்டேலேருந்து தேர்ஸ்டே வரைக்கும் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எப்போவும் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே தான் வந்து இவங்க நைட் ஷோ டிக்கெட்டே கன்சிடர் பண்ணுவாங்களாம். அதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா டே டிக்கெட் தான் கன்சிடர் பண்ணுவாங்களாம். போகிற வழியில் இந்த கடையும் ஒன்று இருந்துச்சு. நம்ம லைனில் நின்று டிக்கெட்டெல்லாம் எடுத்து நம்ம பாஸ்போர்ட் கொடுத்து நம்ம மூஞ்சியெல்லாம் ஸ்கேன் பண்ணக்கப்புறம் தான் வந்து நம்மளை உள்ளேயே விடுவாங்க. China வில் நம்ம எந்த டூரிஸ்ட் பிளேஸ் போனாலுமே வந்து நம்ம பாஸ்போர்ட் வச்சு நம்மளை ஸ்கேன் பண்ணி எல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து உள்ளேயே நம்மளை என்ட்ரு பண்ண விடுவாங்க. இங்கேயும் அதே போல் தான் விட்டாங்க. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து இந்த கடை ஒன்று வச்சுருந்தாங்க, ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் வியர் பண்ணுற கடை அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இங்கே என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா நிறையா மாடு அந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. இதாங்க seventy two wonder tower view பாருங்கள். இங்கேருந்து பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது.
இந்த கடையில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இவங்க ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் வியர் பண்ணுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா வாடகைக்கு தான். இது வந்து நானூறு ஆர்எம்பி. அவங்களே நமக்கு ட்ரெஸ் வியர் பண்ணி மேக்கப் எல்லாம் போட்டு விட்டுருவாங்க. ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுத்துருவாங்க. அது வரைக்கும் நம்ம போட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் அவங்கக்கிட்டே போய் நம்ம ரிட்டர்ன் பண்ணிடணும். இந்த கடை பார்த்தீங்கன்னா பாபிக்யூ கடை தாங்க. மட்டன் பாபிக்யூ. மட்டன் வந்து இவங்க இந்த கடை வந்து ஃபேமஸாக மட்டன் ஃபுட் மட்டும்தான் வச்சுருக்காங்க. ஒரு ஸ்டிக் பார்த்தீங்கன்னா வந்து பத்து ஆர்எம்பி சொல்லியிருந்தாங்க. நாங்களும் வந்து சரி வாங்கி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்கினோம். நல்லா தான் இருந்துச்சு டேஸ்ட்டுமே. நம்ம கேட்ட உடனேயே தான் வந்து நமக்கு பாபிக்யூ பண்ணி சூடாக கொடுப்பாங்க. இந்த கடை வந்து இங்கே முன்னாடியே வச்சுருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு ஷோ மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க முன்னாடி. இவங்களே வந்து சைனீஸ் சாங் பாடிக்கிட்டு ஆடுற மாதிரி நல்லா இருந்தது. இந்த பில்டிங்கை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி சாப்பிட்ற கடை தாங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த ஆயிஸ்டர்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு கடல்லேருந்து எடுக்கிற ஒரு உணவு தான் இது. அது எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இவங்க சிக்கனு அப்புறம் வந்து போக்கு எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மீட் எல்லாமே இந்த மாதிரி பாபிக்யூ பண்ணி தான் சாப்பிட்றாங்க. நிறையா கடைகளில் நான் பார்த்துட்டேன். இந்த கடையில் பாருங்கள், ஆக்டோபஸ் மீன் அண்டு கனவா மீன் இது ரெண்டையுமே வந்து நல்லா பாபிக்யூ பண்ணி அந்த ஸ்டிக்கில் வச்சுருக்காங்க. முன்னாடியும் வந்து வச்சுருக்காங்க பாபிக்யூ பண்ணுறக்காக. இது ஒரு ஸ்டிக் பார்த்தீங்கன்னா இருபது ஆர்எம்பி, பதினஞ்சு ஆர்எம்பி அந்த மாதிரி ரேட்லாம் போட்டிருக்காங்க. இந்த பில்டிங்கை சுற்றி ஃபுல்லாக இந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து வில்லேஜ் பேஸ்டாக வந்து இந்த இதில் எல்லாமே ஃபாலோ பண்ணுறாங்க. அண்ட் அதையுமே வந்து நல்லா டூரிஸ்ட் பிளேஸாகவும் மாற்றி வச்சுருக்காங்க. சுற்றி இருக்க ஷாப் எல்லாம் பார்த்திங்கன்னா வந்து இவங்க ட்ரெடிஷ்னலாக மேக் பண்ணுற அந்த இதுதான் நிறையா இருக்கும். பேக்கு அண்ட் இந்த மாதிரி பாசியில் செய்கிறது, அப்புறம் இந்த மாதிரி செயின், தோடு நிறையா வச்சுருக்காங்கங்க. நிறையா கடைகள் வந்து இங்கே ஃபுல்லாக வரிசையாக பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த பிளாஸ்டிக்லேயே வந்து விளையாடுற பொருள் மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. வாள் இங்கே பாருங்கள், கத்தி மாதிரிலாம் நிறையா இருந்தது.
வின்டர் டைமில் போத்திக்கிற இந்த ஜாக்கெட் மாதிரிலாம் இதெல்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கிட்டு உள்ள ஒரு ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த கையில் நம்ம பிரேஸ்லெட் மாதிரி போடுறது அண்டு இதெல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அந்த கீ செயின் அண்டு அந்த மேக்னெட்டிக்கில் இருக்கிற அந்த இது எல்லாமே வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது. சுற்றியும் கடை அண்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் இங்கே. நம்ம இந்த பக்கம்லாம் வந்தோம்னா நல்லா சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போகிறதுக்கு தான் இந்த இடம்லாம் நல்லாயிருக்கும். நானும் வந்து இந்த இதில் ஒரு மேக்னெட்டிக் அந்த ஒரு இது மட்டும்தான் வாங்கியிருந்தேன். ஒரு இது பார்த்திங்கன்னா பதினஞ்சு ஆர்எம்பி என்னமோ சொன்னாங்க, அதுதான் வாங்கியிருந்தோம். நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. China வில் வந்து மாதுளம்பழம் அதிகமாக நான் சாப்பிட்டு பார்க்கல. பட் இங்கே ஒரு கடையில் வந்து அந்த ஜூஸ் தான் போட்டுட்ருந்தாங்க. நல்லா பெரிய பழமாக வச்சுருந்தாங்க. அந்த ஜூஸ் எல்லாருமே வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த கடையை பார்த்து நானுமே வந்து சரி இங்கே வாங்கலான்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இந்த கடையில் இருக்கிற எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து மைதாவில் பண்ணுற அந்த ரொட்டி மாதிரி தாங்க. ஃபுல்லாக அந்த வெரைட்டியாகவே தான் சுற்றி சுற்றி வச்சுருந்தாங்க இவங்க எல்லாமே. அண்டு நம்ம கரெக்டாக அந்த உள்ள அந்த எந்த இடத்துக்கு வந்துட்டோம். செவன்ட்டி டூ ஒண்டர் டவருக்கு முன்னாடி இதுதான் வந்து அந்த செவன்ட்டி டூ wonder tower. சும்மா லைட் வியூலாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இங்கே எல்லாரும் வர்றதே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நைட் வியூ பார்க்குறக்காக மட்டும்தான். இந்த பில்டிங்கில் சூப்பரான இருந்ததுங்க. லைட் வியூ அண்டு ஷோ எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உண்மையிலே நல்லா இருந்தது. நல்லா எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு எனக்கு. இங்கே ஒரு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா அந்த இதில் தாங்க டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு கயிறில் மேலே போய்க்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. லைட் மியூசிக் போட்டு அவங்க சும்மா அதிலே வந்து டான்ஸ் சும்மா ஆடிட்டு கை காலை அசைச்சிட்டு ஒரு மாதிரி நல்லா நல்லா இருந்தது இந்த நைட் வியூவில் வந்து இந்த மாதிரி பார்க்குறது. இது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே இந்த பக்கம் ஒரு ஷோ மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
இந்த அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நாலா பக்கம் வந்து கயிறு கட்டி அது எப்படி அந்த ஸ்டோன் மாதிரி அது வந்து பிடிச்சிட்டு வருதுங்க.
அந்த ஷோ முடிச்சதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு ஷோ ஸ்டார்ட் ஆக கொஞ்சம் டைம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து சுற்றி கடைங்கள்லாம் பார்க்கலாம், என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் சுற்றி பார்க்குறக்கு வந்திருந்தோம். இந்த கடையில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து வுட்டுலே பண்ண சீப்பு, அப்புறம் நிறையா அந்த விஷயங்கள்லாம் வச்சுருந்தாங்க. கையில் மாட்டிக்கிறது, உத்திராட்ச கொட்டை மாதிரியே இங்கேயும் நிறையா வச்சுருந்தாங்கங்க. பெருசு பெருசாக வச்சுருந்தாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு. நாங்கள் சும்மா போய் பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டோம். நிறையா வச்சுருந்தாங்க. நம்ம அந்த பிரேஸ்லெட் மாதிரி போடுற அந்த மணி நிறையா இருந்துச்சு இந்த கடையில். நிறையா பேர் வந்து சைனீஸ்காரவங்களாம் பார்த்துட்டு இருந்தாங்க. இவங்க சைனீஸ் யூஸ் பண்ணுற நிறையா திங்ஸ் அதில் இருந்தது. இந்த கடை பார்த்திங்கன்னா இவங்க ஸ்நாக்ஸ் தாங்க. வர்றவங்களுக்கு சாம்பிளுக்கு ஏதாவது ஒன்று கொடுத்து சாப்பிட்டு பார்க்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வாங்க சொல்கிறாங்க. நம்மக்கிட்டே சொன்னாங்க. நமக்கு அவ்வளோவா பிடிக்கலங்கிறனால நம்ம அது வாங்கலை, சும்மா டேஸ்ட் மட்டும் பண்ணிகிட்டு இருக்கட்டும்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா தோஃபுங்க. இங்கே China வில் தோஃபு அதிகமாக விற்பாங்க. இது வந்து நம்ம வெள்ளை தோஃபு தான். அது மேலே வந்து மசாலாலாம் தடவி இந்த மாதிரி எல்லாம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கடைகள்லாம் பார்த்திங்கன்னா ஜூஸ் தாங்க. ஜூஸு, அப்புறம் ஐஸ்கிரீமு, இந்த மாதிரி தான் வரிசையாக வச்சுருக்காங்க. நம்ம இங்கே போனோம்னா நல்லா வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். சுற்றியும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கடைகள் தான் அதிகமாக இருந்தது.
இந்த கடை பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமு. அவங்க சாம்பிளுக்காக இதெல்லாமே பிளாஸ்டிக்கில் இந்த மாதிரி வச்சுருக்காங்கங்க. நானும் கூட நிஜமாக வச்சுருக்காங்கன்ட்டு போய் பார்த்தேன். எல்லாமே பிளாஸ்டிக்கில் வச்சுருக்காங்க. அண்ட் இந்த கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க சைனீஸில் விசிறியெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி விசிறிஸு. அண்டு இவங்களோட ட்ரெடிஷ்னலான நிறைய திங்ஸ்லாம் அந்த பக்கம் இருந்துச்சு. அண்டு அந்த பொம்மை இந்த மாதிரி விஷயங்களுமே நிறையா வச்சுருந்தாங்க. ஏன்னா குழந்தைங்கள்லாம் இந்த சைடில் வராங்கல்ல, அவங்கெல்லாம் வாங்குறதுக்காக இந்த மாதிரி விளையாட்டு பொருட்கள்லாம் வச்சுருந்தாங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே இவங்க கிராமத்தாளுங்கிறதுனால அவங்க வந்து எல்லாமே கையில் பண்ணி விற்கிற மாதிரி நிறையா விஷயங்கள் எல்லாமே இருந்தது. ஃபுல்லாக வந்து கடைகள் தான் இந்த பக்கம் எல்லாம். இந்த கடைக்காரவங்க பார்த்தீங்கன்னா சீஸ்லேயே பண்ணுற ஒரு டிஷ் தான். அவங்க முன்னாடி அதை காமிச்சிட்டு அதையும் எடுத்து காமிச்சு இந்த மாதிரி தான் சொல்லி நமக்கு சொல்லிகிட்டு இருந்தாங்க, வாங்குங்க அப்படின்ற மாதிரி. இங்கே நிறைய பேர் வந்து முன்னாடி இந்த மாதிரி தான் வச்சுட்டு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நேம் வந்து சைனீஸில் நேம் மாதிரி இவங்க எழுதி இந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா அவர் கையிலேயே வந்து மை வச்சு எழுதுறாங்க. இதுக்கு ஒரு நேம் நம்ம எழுதுறதுக்கு பார்த்தீங்கன்னா பத்து ஆரம்பி. நிறைய பேர் வந்து எழுதிட்டு இருந்தாங்க. அது நிறைய டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால நம்ம அதை இது பண்ணலை. பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப், ஒயின் மாதிரி தாங்க. பழத்தில் இந்த மாதிரிலாம் பண்ணுற ஒயின் மாதிரி. அதை குடிச்சிட்டு இந்த பக்கம் இதில் அடித்து பார்ப்பாங்களாமா. அது ஒரு டாஸ்க் மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பில்டிங் முன்னாடி தான் வந்திருந்தோம். ஷோ மாதிரி இந்த பக்கம் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஷோ ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நைட் ஷோ. இதுதான் வந்து ஃபைனலாக இவங்க பண்ணுற ஷோ. சூப்பராக இருந்துச்சுங்க. உண்மையிலே நல்லா பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லா பப்பில் நம்ம எப்படி சவுண்டாக சாங் வச்சு எல்லாம் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லார் கையிலையுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கலர் கலராக வர்ற இது அவங்களோட ஃப்ளாகு எல்லாம் வச்சுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு இங்கே வைப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சுங்க உண்மையிலே. நைட்டில் இந்த மாதிரி ஒரு செட்டப் மாதிரி வச்சு ஒரு லைட் ஷோ, அதுவும் இந்த மாதிரி ஒரு பெரிய பில்டிங்கு எல்லாமே பார்க்கும்போது ரொம்பவுமே நல்லா இருந்தது. அங்கே நடுவில் பார்த்திங்கன்னா மரக்கட்டையெல்லாம் அவங்க வச்சுருப்பாங்க. அதில் நல்லா தீ வர வச்சு சுற்றி நின்று டான்ஸ் ஆடிக்கிட்டு நல்லா வைப் பண்ணாங்க. நமக்குமே இதை பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா நம்மளுமே வந்து அவங்க கூட சேர்ந்து ஆடுற மாதிரி எல்லாமே இருந்தது. எல்லாருமே சூப்பராக வைப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சைனீஸ்காரவங்க பாருங்கள், ஒரு நைட்டில் இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி வச்சு அதில் இவ்வளோ வைப் பண்ணிகிட்ருக்காங்க. இந்தியாவில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடம் இருக்கான்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் நான் எங்கேயும் போகலை. எங்கேயாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
张家界西藏到了，停车！来，朋友们往前面靠一点，接下来我们一起来蹦蹦迪，来摇一摇，嗨一嗨，来来来来来！我们的演员也即将上台，跟着他们的节奏，我们的演员上台了，跟着他们的节奏一起舞动起来，一起来跳一跳，一起来摇一摇。一起跳起来！一起跳一跳，一起来摇一摇。你为什么不跳？一起来！嘿！看吧，跳舞的除了小孩子都是年轻人，你看这个老人家都跳不动了，想跳就不行了，所以趁跳得动的时候。
跳两下，跳起来。一起来跳一跳，一起摇一摇。
இந்த ஷோ முடிஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து ஒரு ரெண்டு பேர் முன்னாடி நின்று பாடிட்டு இருந்தாங்க சைனீஸ் சாங்கு. பாடிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா பபுள்ஸ் எல்லாம் நிறையா விட்டுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா செம்மையாக பண்ணியிருந்தாங்க.
让我往后的时光，每当有感叹，总想起当年的星光。那时候的爱情。
இந்த ஷோ பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவருக்கு மேலேயே இருந்திருக்குங்க. நாங்கள் கிளம்பும்போது டைம் பார்த்தீங்கன்னா டென் தேர்ட்டிக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஸோ அந்த டைமில் எவ்வளோ கூட்டம் இருக்காங்கன்னு பாருங்கள். அவ்வளோ பேரும் அங்கே தான் நின்றுட்டு இருந்தாங்க. இங்கே லெவன் தேர்ட்டி வரைக்குமே வந்து சுற்றிக்கிட்டு நம்ம அங்கே உள்ளே இருக்க கடைங்கள்லாம் ஏதாவது வாங்கிட்டே இருக்கலாம். நிறைய பேர் வந்து இந்த டைமில் எல்லாருமே இங்கே இருப்பாங்க. டூரிஸ்ட் வர்றவங்க எல்லாம் நைட்டில் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக தான் அதிகமாக வருவாங்க. ஸோ நம்மளும் வந்து அந்த மாதிரி தான் வந்து எல்லாம் முடிச்சுட்டு நம்மளும் கிளம்பி போனோம். இந்த நாள் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்திருந்தது அந்த என்ஜாய் பண்ணது எல்லாமே. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் வரேன். இதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ஃபாரஸ்ட் பார்க் போயிருந்தோம். அடுத்த வீடியோவில் அதோட வரேன். பாய்.